சிம்பிளாக ஹெல்த்தியாக சோம்பு கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கீரை நல்ல மணமாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு மஞ்சள் தூளும் கீரையும் போட்டுட்டு கிட்டத்தட்ட 3 விசில் விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக சாஃப்டாக ரெடி ஆகிடும். நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இதுக்கப்புறமா கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாம் போட்டுட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி சாஃப்டாகணும். இதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் போட மாட்டோம். இப்போ சோம்புக்கீரை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணணும். அதுக்கப்புறம் மசிச்சு விட்டுக்குங்க. கடைசியாக நெய் போட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும்.